அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. வளர்ச்சிக்கு தடையாக இருப்பது எண்ணமும் செயலும். எண்ணத்திலும் செயலிலும் முரண்பாடுகளும் பாதிப்புகளும் சிக்கல்களும் இருக்கும்போது மற்றவர்களோடு இணைந்து வாழ முடியவில்லை என்றாலோ பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்று அர்த்தம். இதை முறைப்படுத்தாவிடின் வாழ்க்கையில் விரக்தியும் தொடர்ந்து தோல்விகளும் மற்றும் படிப்பில், நடத்தையில், தொழிலில், வாழ்க்கையில் பல சிக்கல்களும் பாதிப்புகளையும் உண்டாக்கும். சிக்கலுக்கும் பாதிக்கும் உண்டாக்கும் காரணத்தை கண்டறிந்து மறு சீரமைக்க வேண்டும்.
மன பாதிப்பிற்கான சிகிச்சை பெறுபவர்கள் இரண்டு வகையினர். ஒரு வகையினர் தனக்கு பிரச்சனை சிக்கல் உள்ளது, இதற்கு தீர்வு வேண்டும் என்று வருபவர்கள். இவர்களுக்கான சிகிச்சை முறை குறுகிய காலகட்டத்தில் முடிந்துவிடும். மற்றொரு வகையினர் எனக்கு எதுவும் இல்லை, நான் நன்றாகத்தான் உள்ளேன், மற்றவர்கள்தான் சரியில்லை, இப்படி இன்னும் பல சொல்லி வருபவர்கள். இவர்களுக்கான சிகிச்சை குணமாகும் காலகட்டமானது நோயின் தீவிரத்தை பொறுத்து மாதங்கள் மற்றும் வருடங்கள் கூட ஆகலாம். எங்களது உளவியல் ஆய்வின்படி பாதிக்கப்பட்டவர்கள் தன்னுடைய சிகிச்சை மற்றும் வளர்ச்சிக்கு ஒத்துழைப்பதில் ஏற்படுத்தி கொள்ளும் சுய தடைகள். முதலில், நான் நன்றாக தான் உள்ளேன், எனக்கு எதற்கு சிகிச்சை வளர்ச்சி என்று எதிர்ப்பு தெரிவிப்பர். இரண்டாம் நிலை, பெற்றோர்களோ மற்றவர்களோ எடுத்து சொன்னாலும் கோபம், ஆத்திரம், மறுப்பு, எதிர்ப்பு தெரிவிப்பர். மூன்றாம் நிலை, வர மறுப்பர். அவர்களை புரிய வைத்து பெற்றோர்கள் அழைத்து வந்தாலும் தனக்கு சம்பந்தம் இல்லாதது போல் தனித்து இருப்பர். நான்காம் நிலை, ஐந்து நிமிடம் கூட காத்திருக்கவோ அந்த இடத்தில் இருக்கவோ வெறுப்பும் எதிர்ப்பும் தெரிவிப்பர். ஐந்தாம் நிலை, செயலை செய்ய மறுப்பர், அதற்கு பல காரணமும் சொல்லுவர். ஆறாம் நிலை, விருப்பும் வெறுப்பும் கலந்த நிலையில் இருப்பர். ஏழாம் நிலை, சிகிச்சைக்கு தொடர்ந்து வர மறுப்பு, எதிர்ப்பு, பல காரணம் சொல்லுவர். எட்டாம் நிலை, எதையுமே கேட்டும் கேட்காதது போன்று இருப்பர். ஒன்பதாம் நிலை, எதை கேட்டாலும் பதில் சொல்ல மறுப்பர். பத்தாம் நிலை, எதை கேட்டாலும் மறந்துவிட்டேன், தெரியவில்லை, புரியவில்லை, பிடிக்காது, இது போன்று சொல்லி தன்னை தப்பித்துக் கொள்வர். பதினொன்றாம் நிலை, தனக்கு சாதகமாக இருக்கும் செயலை மட்டும் செய்வர். பனிரெண்டாம் நிலை, சந்தோஷமான நிலையில் அனைத்து செயல்களையும் மற்றவர்கள் சொல்லாமல் வேகமாக செய்து முடித்து விடுவர். இதுவே தனக்கு ஒரு சிக்கல் பிரச்சனை என்ற நேரத்தில் ஒன்றும் செய்யாமல் யோசனை செய்து கொண்டும் மற்றவர்களை டார்ச்சர் செய்து கொண்டும் விரக்தி நிலையிலும் இருப்பர். பதிமூன்றாம் நிலை, தன்னை சுற்றியிருக்கும் மற்றும் நடக்கும் பிரச்சனைகளை சொல்ல ஆரம்பிப்பர். பதினான்காம் நிலை, தன்னுடைய பிரச்சனை மற்றும் தன்னை பற்றி மற்றவர்கள் பேசுவதை சொல்ல ஆரம்பிப்பர். பதினைந்தாம் நிலை, அடிக்கடி ஃபோன் லைன் மற்றும் நேரடியாக ஆலோசனைக்கு ஒத்துழைப்பு கொடுப்பர்.
இவ்வாறாக மன பாதிப்படைந்தவர்கள் குணமடையும் காலகட்டமானது பாதிக்கப்பட்டவரின் ஒத்துழைப்பை பொறுத்து ஒரு நிலையிலிருந்து அடுத்த வளர்ச்சி நிலைக்கு மாறும் காலகட்டமானது நாட்கள், மாதங்கள் மற்றும் ஆண்டுகள் கூட ஆகலாம். ஆகவேதான் நாங்கள் பா ஆகவேதான் நாங்கள் பாதிக்கப்பட்டவரின் நிலையை புரிந்து கொண்டு எம்எஸ்கே மைண்ட் செட் நாலேஜ் என்கின்ற மன பதிவுசார் அறிவு ஆய்வின் அடிப்படையில் தொடர் சிகிச்சையின் மூலம் வெற்றியடைய
உதவி புரிகின்றோம். இதற்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் எம்எஸ்கே மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.